அண்ணே அண்ணே ஜோசப் அண்ணே, நம்ம டைசிஸ் நல்ல டைசிஸ் இப்ப ரொம்ப கெட்டு போச்சண்ணே. அத சொன்னா வெக்க கேடு, அத சொல்லாட்டி மானக்கேடு. அத சொன்னா வெக்க கேடு, அத சொல்லாட்டி மானக்கேடு. அண்ணே அண்ணே ஜோசப் அண்ணே, நம்ம டைசிஸ் நல்ல டைசிஸ் இப்ப ரொம்ப கெட்டு போச்சண்ணே.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவானது நமது திருமண்டல பினான்சியல் அட்வைசர் பொருளாளர் நம்ம அண்ணன் ஜோசப் அண்ணனுக்காக நான் தயாரித்து எழுதி பேசி வெளியிடுகிறேன். நம்ம ஜோசப் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம ஆளு, நமக்கு நல்லது செய்வதற்காக நமது திருமண்டலத்துக்கு வரமாக வந்த வரப்பிரசாத் நமக்கு எதிராக இருக்கும் பொழுது நமக்கு நல்ல காரியங்கள் செய்தவர் நமது ஜோசப் அண்ணன். அதை ஒரு காலத்திலும் மறக்க முடியாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆயருடைய பணி மாற்றங்கள் அநியாயம் நடந்த பொழுது அண்ணன் தான் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு சம்பளம் எக்காரணத்தை கொண்டு நிறுத்த மாட்டோம்னு சொல்லி என்ன பண்ணாங்க, சம்பளம் போட்டாங்க. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி நமக்கு உறுதிமொழி கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, எல்லா டிரான்ஸ்ஃபர், அப்பாயின்மெண்ட்டு, ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, நிப்பாட்டி எழுதி வாங்கி என்ன பண்ணிட்டாங்க, சூப்பரா ஒரு அருமையான மேட்டரை நமது அக்யூஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி இருக்கார் இல்லையா, அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் முடக்குனாங்க. இது எல்லாம் செஞ்சது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜோசப் அண்ணன் தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு நம்ம எப்பவுமே தேங்க்ஃபுல்லாக தான் இருக்க போறோம். ஸோ அதனால அதுல இந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா தற்பொழுது ஆஹ் சில தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அது வந்து சற்று நம்மை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. நம்ம அண்ணனுடைய செயல்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா போக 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 கொஞ்சம் மாறிக்கொண்டே வருகிறது. ஆஹ் அந்த மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நடந்த அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில வெட்ட வெளிச்சமாக என்ன பண்ணிருக்குது, தெரிந்திருக்கிறது. ஆஹ் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நமது ஜோசப் அண்ணன் வந்து ஆஹ் என்னை சென்னையில் சந்தித்த பொழுது அண்ணன் தான் என்ன பண்ணாங்க, நம்ம கேட்டோம், அண்ணன் சந்திச்சாங்க. அப்பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை பற்றி நீங்க எந்த விதமான பயமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம். ஏன்னா இந்த டிஎஸ்எஃப் அணியிற்கு நாதாயா முள்ளு, நாதான் முள்ளு அப்படின்னாங்க. முள்ளு அப்படின்னா என்னது, நான் தான் என்ன பண்ண போறேன், அவங்களுக்கு கடைசி வரைக்கும் என்ன பண்ண போறேன், ப்ராப்ளமேட்டிக்கா, அதாவது அவர்கள் சொல்றதெல்லாம் கண்டிப்பா செய்ய மாட்டேன், அதனால எது பற்றியுமே கவலைப்பட மாட்டேன்னு சொல்லி ஏன் முன்னால என்ன பண்ணாங்க, நமது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரிக்கு போனை போட்டு என்ன பண்ணாங்க, விரட்டு விரட்டு விரட்டினாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை துளிர் விட்டது. அது மட்டுமல்ல, இங்க வந்தோடனே என்ன பண்ணிட்டாங்க, நிச்சயமாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து பெருசா என்ன பண்ணக்கூடாது நம்ம, அதாவது திருமண்டல மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது, குறிப்பாக ஆயர்களுக்கு எதிராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவாக என்ன பண்றாங்க, சில அதிரடியான உத்தரவுகள் போட்டாங்க. ஸோ நம்ம அவ்வளவு நம்பணும். ஆனால் இடையில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஆஹ் என்னதான் ஆச்சு இவருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் ஜோசப் அண்ணனுக்கு என்ன ஆனதுன்னு தெரியவில்லை. ஆஹ் சில கமிட்மெண்ட்ஸ் அவருக்கு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் அதாவது வந்து இங்க வந்து இரண்டு அணியினர்கள் இருப்பதாக அவர்கள் நினைத்து கொண்டு ஒரு அணியினர் கண்டிப்பா என்ன பண்ணணும், தோக்கடிக்கணும், ஒரு அணியினர் வர வைக்கணும். அதாவது தற்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில இருக்கிறவங்களை கண்டிப்பா ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் என்ன பண்றாங்க, அசைன்மெண்ட் கொடுக்காங்க. இப்போ ஜோசப் அண்ணனும் என்ன சந்திக்கும் போது அதான் சொன்னாங்க, அண்ணே வேண்டாம், நீங்க வந்து நீங்க ஆல்டர்னேட்டிவ் போக வேண்டாம், ஆல்ரெடி we are fixed அப்படின்னாங்க. நான் சொன்னேன் நோ, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. How is possible அப்படின்னாங்க. நான் சொன்னேன் everything is possible with God's grace. மனுஷன் முடியாதுன்னு சொல்லுவான், ஆனா நாங்க நடத்தி காட்டுவோம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணேன், அண்ணன் சேலஞ்ச் பண்ணிட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் அண்ணனும் விசாரிச்சிருக்காங்க, ஆமா ஆமா அப்படிதான் இருக்கும் போல இருக்கு, நிறைய மக்கள் வந்து தூத்துக்குடி ஆசிரியத்துல மாற்றத்தை விரும்புறாங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்க. சொன்ன உடனே அண்ணன் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் சுதாரிச்சு நல்லா தான் வந்தாங்க, நல்லா செய்யுங்கன்னு சொல்லி அவங்க சப்போர்ட் பண்ண தான் செஞ்சாங்க. ஆனால் தற்பொழுது அவருடைய நடவடிக்கைகள் செயல்பாடுகள் அதிகமான மாற்றங்களை கொண்டு வந்திருக்குது. குறிப்பாக இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசிய விதம் வந்து பார்த்தீங்கன்னா அனைவரையும், அதாவது குறிப்பாக இந்த திருமண்டலத்தின் மேல் நல்ல நல்ல எண்ணம் கொண்ட திருமண்டலத்துக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் இருக்கிற அனைவருக்கும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதுல முக்கியமா என்னன்னா, இந்த ஆயர்களுடைய மாற்றத்தை குறித்து இனிமே எதுவும் பேசக்கூடாது, அது வந்து நமது வராத கமிஷனரி வரப்பிரசாத் வந்து முடிவு செய்து விட்டார், அதனால அதுல எந்த மாற்றமும் கிடையாது, எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, டிரான்ஸ்ஃபர் போட்ட இடத்துக்கு போக சொல்லுங்க சொல்லி என்ன பண்ணிருக்காரு, ஒரு பெரிய அதிர்ச்சி ஆஹ் வெடி குண்டை தூக்கி வீசியிருக்காரு. இல்லாட்டனா அடுத்த மாசத்துல இருந்து என்ன பண்ணுவோம், நாங்க வந்து சம்பளத்தை நிறுத்தி விடுவோம்னு சொல்லி என்ன பண்ணிருக்காரு, ஒரு மிரட்டல் வேற விட்டுருக்காரு. மிரட்டல் வந்து ஆயர்களுக்கு மட்டுமல்ல, அதுனாசிஸ்க்கு வந்திருக்குது. அப்போ நம்ம ஆஹ் புன்னகை அரசர் இருக்கார் இல்லையா, நிரந்தர நிரந்தர செயலர் என்ன பண்ணுவாரு, நம்மகிட்ட பேச மாட்டாரு, அங்க இருக்காரு, அதுனாசிஸ் மேல நடவடிக்கை எடுக்கணும், அதுனாசிஸ் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லும்போது போன திருப்ப என்ன பண்ணாரு நம்ம ஜோசப் பண்ண, ஆஹ் அதெல்லாம் எடுக்க முடியாது, அவர் கரெக்டா தானே பேசுறாரு, இங்க இருந்தாலும் என்ன பண்றாங்க, அவருக்கு எடுத்து கொடுக்குறாங்க பேசுறாருன்னு சொன்னவர். இந்த திருப்ப ஆமா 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 எடுத்துட வேண்டியதான். அவர் என்ன பண்றாரு, நிறைய பொய் பொய்யா பேசுறாரு, அவர் பேசுறது சரியில்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அண்ணே நான் உங்ககிட்ட இப்பவும் வரேன், போன்ல வேணாலும் பேசுவோம், நேர வேணாலும் பேசுவோம், என்ன பொய்யை நான் சொன்னேன், என்ன ஆதாரம் இல்லாத கருத்துக்களை சொன்னேங்கிறத நீங்க என்ன பண்ணுங்க சொல்லுங்க. அது என்ன பண்ணுவோம், நம்ம லைவ்ல போட்டு என்ன பண்ணுவோம், மக்கள்கிட்ட வெளியிடுவோம். எந்த காரணத்தை கொண்டும் அதுனாசிஸா இருக்கட்டும் சொல்லிதான், என்னை சார்ந்தவர்களா இருக்கட்டும் சொல்லிதான், இந்த திருமண்டலத்தில் இருக்கின்ற நல்லவர்கள் எந்த காரணத்தை கொண்டு நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், மாற்றி மாற்றி பேச மாட்டோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் ஆதாயத்துக்காக ஓடவில்லை, ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் தவறு செய்கிறீர்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, சினாடுல இருந்து சில கமிட்மெண்ட்ல தான் இங்க எங்களை அனுப்புறோம்னு சொன்னாங்க. அதை அது இப்பதான் நாங்கள் உணர்ந்துக்கிட்டோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா நமது திருமண்டலத்தில் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையில் உள்ள அந்த நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபா வச்சுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதுல பதினஞ்சு கோடியா என்ன பண்றாங்களா சினாடு கேட்காங்களாம். யாரோட காசை யாருங்க கேட்கறது? பதினஞ்சு கோடிங்கிறது நாங்க கட்டின எல்லா விதமான சங்க பணம், எங்களுடைய மக்கள் போட்ட காணிக்க பணம். இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? முதல்ல அது வேற எட்டு பர்சன்ட் வட்டி கொடுப்பாங்களாம், மூணு வருஷம் கழிச்சு திருப்பி தருவாங்களாம். நாளைக்கு நீங்க இருப்பீங்களா இருக்க மாட்டாங்களான்னு தெரியாது. அஞ்சு மூணு வருஷம் கழிச்சு இவ வந்து பதினெட்டு கோடி திருப்பி கொடுப்பாங்களா, நம்ம வாங்கணுமா? அதாவது கேட்கிறவன் கேனை என்ன என்ன பண்ணுதான் எழுது கேட்பையில என்ன அப்படின்னு சொன்னானா. அந்த மாதிரி நீங்கள் வந்து இங்க வந்தது எதுக்கு அப்படின்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை முறைப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் நம்ம ஆண்டவர் உங்களை அனுப்பினார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இவர்கள் தவறானவர்கள் என்பதை உங்க வாயிலிருந்து எங்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஒரு போது நாங்க மறக்க மாட்டோம். என்னுடன் இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா நமது முதலூரை சேர்ந்த ஜெயராஜா அண்ணன். அண்ணனும் ரொம்ப தெளிவான மாட்டாங்க, உங்ககிட்ட பேசினாங்க. இந்த ஆயர்கள் மாற்றம் விஷயத்துல நீங்க வந்து நீங்கள் சொல்றதை செய்யவில்லை என்றால் நிச்சயமாக நாங்க என்ன பண்ண மாட்டோம், உங்க கூட வரமாட்டோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதுல தெளிவா இருக்காங்க. அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களை அந்த அளவுக்கு நம்பினார்கள். அதுபோல இந்த திருமண்டல மக்களும் நம்பினார்கள். ஆனால் எந்த விதமான ஒரு வரைமுறையும் இல்லாமல் நெறிமுறையும் இல்லாமல் இந்த திருமண்டல மக்களுக்கும் இந்த ஆயர்களுக்கும் நீங்கள் துரோகம் செய்கிறீர்கள். நிச்சயமாக இது பாவம். பைபிள் அழகா ஒரு வார்த்தை சொல்லுது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் போனால் அது பாவம்னு சொல்லி. இவங்க செஞ்ச பாவத்தை நீங்களும் என்ன பண்ண போறீங்க, சேர்த்து கட்ட போறீங்க. அந்த பாவம் உன்னுடைய வாசல் படியில் படித்திருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கு. எங்களுடைய ஆயர்கள் வந்து இன்னைக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை மலையும் போல நம்பினார்கள். அதனாலதான் என்ன பண்ணாங்க, ஆஹ் எல்லாரும் பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் பைத்தியக்காரத்தனமா என்ன பண்றாங்க, உட்கார்ந்து இருந்தாங்க. கண்மூடித்தனமா நம்பி உட்கார்ந்து இருந்து உங்கள்கிட்ட பெடிஷன் கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, சம்பளம் போட மாட்டேன்னு சொல்றீங்களா, இல்லைன்னா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்களா? எடுப்பீங்க பாப்போம், என்ன எடுப்பீங்க பாப்போம். எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் நாங்க இருக்கோம், எங்க ஆயர்களும் இருக்காங்க. ஆனா ஆண்டவர் ஒரு நாள் இரவுல எல்லாத்தையும் என்ன பண்ணுவாரு, காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க சினாடு இங்க வந்து என்ன பண்ணுது, ஏதோ அதிகாரம் பண்ணுது, இங்க இருக்க சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் உள்ளவங்க அதிகாரம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு எதிராக யார் வந்தாலும் ஆண்டவர் சும்மா விட மாட்டாரு. அதை மட்டும் மனதில் வைத்து செயல்படுங்கள். ஆஹ் இன்னொன்னு நான் சொல்றேன், மக்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் தீர்ப்பு வர இருக்கிறது. ஆஹ் நேற்றைய தினம் வந்த தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுத்தாங்க திருச்சபையின் ஆஹ் அங்கேயும் பாத்தீங்கன்னா இது மாதிரி அரசியல் பிரச்சனைகள், அதற்கு கொடுத்த தீர்ப்பு ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் தான் கொடுத்திருக்காங்க. முன்னாள் நீதிபதி அவர்கள் தான் என்ன பண்ணணும், இந்த தேர்தலை நடத்தி கொடுப்பாங்கன்னு சொல்லி தெளிவான ஒரு அருமையான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. எனவே கண்டிப்பாக இன்றைக்கு வருகிற இந்த தீர்ப்பும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம், அதுபோல திருநெல்வேலி திருமண்டலத்துல நிச்சயமாக முன்னாள் நீதிபதி அவர்கள் தான் தேர்தலை நடத்துவார்கள் என்பது ஏறக்குறைய ஊர்ஜிதமாகிவிட்டது. எனவே திருமண்டல மக்களும் ஆயர்களும் நீங்கள் எந்த விதமான ஐயமும் கொள்ள வேண்டாம், பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. ஆண்டவர் நம்மோடு இருக்காரு, நல்லவர்கள் நாங்கள் உங்களோடு இருக்கோம். உங்களுக்கு ஒரு சேதமும் என்ன பண்ணாது, அணுகாது. இங்க இன்னொரு மனுஷன் நம்ம என்ன பண்றோம் பாக்குறோம். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரி வந்து வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக வந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு பேர். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜோசப் அவர்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்த நமது தேவா கேப்ரியல் அவர்கள். அண்ணன் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதாவது என்ன சொல்றது, அதை கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு வார்த்தை அழகா என்ன பண்ணாங்க அண்ணன் என்று சொன்னாங்க. அதாவது என்னென்ன இப்படி போயிட்டு இருக்குது, ஆயர்கள் பணிமாற்றம் வந்து திரும்ப ரீவோக் பண்ணப்படலை, ஏன் என்ன ஆச்சு இதுன்னு கேட்கும்போது, அதாவது ஜோசப் அண்ணனுடைய செயல்பாடுகள் சரியில்லை என்று ரொம்ப தெளிவாக திறந்த மனதோடு நம்மகிட்ட சொன்னாங்க. அதுபோல இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க. ஆஹ் அதாவது நீங்க ஜிஎஸ் மீட் பண்ணீங்களானே, இல்லைன்னா வந்து அங்க வந்து சினாட்ல பேசுவீங்களான்னு சொல்லும்போது அண்ணன் இன்னொரு வார்த்தையும் அழகா சொன்னாங்க. அண்ணே, நான் வந்து இந்த பதவியில இருக்கிறது பாத்தீங்கன்னா ஏதாவது நன்மை செய்ய முடியும் வேண்டும் என்பதற்காக தான் நான் இருக்கேன். மற்றபடி சினாட்ல உள்ளவங்க சொல்றான் அப்படிங்கறதுக்காக நான் என்ன பண்ண முடியாது, சாப்பாட்டை தவிர வேற எதுவும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நெற்றி போட்டியில் அடித்தது போல சொன்னாங்க. அது போல நேற்றைய தினம் நடந்த அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில அண்ணன் கலந்து கொள்ளவில்லை. நான் அவருக்கும் முறை முறையான அழைப்பு விடுக்கப்படவில்லை. அது போல பாத்தீங்கன்னா இந்த தோத்திர பண்டிகைக்கும் அவர் என்ன பண்றாங்க, சரியாக முறையாக அழைக்கவில்லை. எனவே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒருபோதும் இவர்கள் செய்கிற தவறுக்கு ஆஹ் துணையாக வரமாட்டார் என்று திட்டமும் தெளிவும் தெரிஞ்சதுனால வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் என்ன பண்ணிட்டாங்க, விலகிட்டாங்க. இவர்களும் என்ன பண்ண முடியாது, முடிவு பண்ணிட்டாங்க அண்ணனை விலக்கி வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா ஜோசப் அண்ணனை எதுல வீழ்த்தினார்கள் என்று தெரியவில்லை. ஆனா நிச்சயமாக ஜோசப் அண்ணன் இது வந்து உங்களுடைய இந்த திருமண்டல அரசியல் வாழ்க்கையை அஹ், சூனியமாக்கிவிடும். எனவே நீங்க நினைத்து கொண்டிருப்பது எதுவும் நடக்காதுங்க. ஆண்டவர் இங்க அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறார், ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இவர்கள் அநியாயக்காரர்கள் என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள். மீண்டும் உங்களுடைய ஆட்சியில் இருக்கின்ற சினாடில் இருக்க மக்களுக்கு ஆஹ், ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து எங்களை பழி வாங்குவதாகவோ என்னை பழி வாங்குவதோ நினைத்தால் நிச்சயமாக அது உங்களுக்கே எதிராக அமையும். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாது. எங்கள் மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்க எதுக்காக பேசிக் கொண்டிருக்கோம்னு சொல்லிட்டு. எனவே தயவு செய்து உங்களுடைய போக்கை மாற்றுங்கள். ஆஹ் ஏன்னா இன்னைக்கே அநேகமா என்ன பண்றோம், உங்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் மாற்றப்படும். நாங்க நூத்துக்கு நூறு பரிபூர்ணமா நம்புறோம். முன்னாள் நீதிபதி அவர்கள் தான் வரப்போறாங்க, அவங்க தான் எலெக்ஷன் நடத்த போறாங்க. நீங்க பார்வையாளர் வரிசையா தான் இருக்க போறீங்க. அது மட்டும் இல்ல, நான் இன்னொன்னு சொல்றேன், அதாவது இன்னைக்கு ஒரு ஒரு அதிசயமும் நேத்து நடந்திருக்கு. என்னன்னா, நமது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரி இவங்க இந்த பதினஞ்சு கோடி கோட்டம்னு என்ன பண்ணிருக்காரு, உம் தரமாட்டேன் தரமாட்டேன் சொல்லி என்ன பண்றாரு, பிடிவாதமா பிடிச்சிருக்காரு. உடனே நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒரு பாராட்டு பாராட்டிடுவோமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிக்கு ஒரு சின்ன ஒரு பாராட்டை கொடுத்துருவோமா. ஏன்னா அவரும் வந்து பாத்தீங்கன்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல சொத்தை விட்டு கொடுக்காம காப்பாத்திருக்காரு நினைச்சு என்ன பண்ணோம், கை தட்டணும்னு சொல்லி நினைச்சோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது, அதாவது இங்க ஒரு மனுஷன் என்ன பண்ணுங்க, இவனு என்ன பண்றாங்க, இதுக்காக தான் காத்துட்டு இருக்கோம், இதுக்காக தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார் சொல்லி இருக்க மாதிரி என்ன பண்றாங்க, இவங்க ஆட்டையை போட்டுட்டு போலாம்னு நினைக்கும் போது அங்க என்ன பண்றாங்க, இவங்களோட பெரிய ஆளுங்க அவங்க ஆட்டையை போட்டு போன்னு நினைக்கும் போது விடுவாங்களா? ஹம் விட முடியும்னு பிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால என்ன பண்ணீங்கன்னா சரி ஏதோ ஒரு வகையில என்ன பண்ணலாம், நம்ம பாராட்டலாம். அவர்கள் கேட்டதுக்கு என்ன பண்ண முடியுன்றார் நம்மளுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரியும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம். நமது திருமண்டலம் இங்க இருக்கிற ஒரு பைசா கூட சினாடுக்கு என்ன பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் செல்லக்கூடாது. வருங்காலத்துல வந்து இன்னொன்னு நான் சொல்றேன்னா, இவர்கள் இந்த சினால இருக்கவங்க பாருங்க, அனுப்புற எல்லாருமே பாத்தீங்கன்னா அக்யூஸ்டு அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்சன்ஸ் தான் அனுப்புறாங்க. அது போல அந்த பேராயர்களும் பாருங்க, இதற்கு முன்னால் வந்து அந்த கோவை பேராயர் எவ்வளவு கேவலம் பாருங்க. இந்த இந்த நியூஸை நீங்க பாருங்க, அதாவது உயர் நீதிமன்றத்துல முன்ஜாமீன் வாங்குறதுக்கு என்ன பண்ணிருக்காரு, ஓடு ஓடுன்னு ஓடி வாங்கியாச்சு. பதினைந்து நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த நல்லூர் காவல் நிலையத்துல கையெழுத்து போடுறதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இவரை வந்து கண்டிஷன் வெயில்ல போட்டு என்ன பண்ணிருக்காங்க, கையெழுத்து போட்டுருக்காங்க. ஆண்டவருடைய நாம எவ்வளவு மகிமைப்படும். நாங்க யூடியூப்ல பேசி வந்து சிஎஸ்ஐயோட கேவலங்களை வெளியே கொண்டு வரணும்னு சொல்றீங்க. இது கேவலம் இல்லையா? உலகத்தில் உள்ள எல்லாரும் பார்ப்பான், பத்திரிகையை பார்ப்பான், மீடியா பார்ப்பான், வெளியே எடுத்து போடுவான். வெள்ளையும் சொல்லையுமா போட்டுட்டு அலையிறீங்களா, உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம் மான சூடு ஜுரம் ஏதாவது உண்டா? இவர் தான் என்ன பண்ணாங்க, இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமணத்துக்கு கமிஷேரியா போட்டு அவர் தான் என்ன பண்ணார், வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. இவங்களுக்கு அவரும் என்ன பண்ணார், ஒத்து ஊதுனாரு. ஆனா ஆண்டவர் பாருங்க, அதாவது அநியாயமாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமன்றத்தில் ஒரு குழப்பத்தை விளைவிக்க நினைத்த இந்த கோவை பேராயர் தீமோத்தேயு ரவீந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிஷன் பயில் என்ன பண்றாரு, கையெழுத்து போட்டு இருக்காரு பதினஞ்சு நாள். பாருங்க, ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆஹ் நிச்சயமாக இந்த திருமண்டலத்தை அவமதிப்பதற்கும் இந்த திருமண்டலத்தை சீர்குலைப்பதற்கும் அனுமதிக்க மாட்டார். அது யாரா இருந்தாலும் என்ன ஒரு தண்டனை கொடுப்பாரு. கண்ணெதிர என்ன பண்ணிருக்கு, நடந்துட்டு இருக்கு. கோயம்புத்தூர் பிஷப் பண்ணிருக்காரு, கண்டிஷன் பயில கையெழுத்து போட்டுட்டு இருக்காரு. ஒரு ஆயர் என்ன பண்ணாரு, அவருடைய பணியிடத்துல போய் அவரை பணி செய்ய விடாமல் தடுத்து அவருடைய வீட்டை உடைத்து அங்கிருந்த பொருட்களை திருடி கொண்டு சென்ற காரணத்தினால பத்து பேர் கூட என்ன பண்றது, அவரை என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. எனவே நிர்வாகத்துல இருக்கவங்க நல்லா புரிஞ்சுங்க. அது போல இங்க இருக்கிற இந்த கமிஷேரி யாரு, நம்ம வரா பிரசாத், வராத பிரசாத், குறை பிரசாத், நீரும் அப்படிதான் பாத்துருங்க. இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இன்னைக்கும் நான் சொல்றேன், நான் இது வந்து நூற்றுக்கு நூறு எந்த தனி மனிதனுக்கும் சொந்தமானதில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா தியாகத்தோடு உருவாக்கிய மிஷினரிகளுக்கு சொந்தமானது. அவருடைய ஆன்மா இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறது, உங்களை பழி வாங்காமல் விடாது. நீங்க என்ன தலைகீழ நின்று குட்டிக்காரணம் போட்டாலும் நீங்க வரப்போறது இல்லை.
ஆனால் இடையில் கிடைத்த இந்த சில நாட்களை நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம், நியாயமாக நடந்திருக்கலாம். உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நல்ல பெறாது கிடைத்திருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த குரங்கு கையில கிடைத்த பூமாலை போல மீண்டும் ஆயர்களை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவும் இங்கிருக்கிற அனைத்தை கொள்ளையடித்து போக வேண்டும் என்பதற்காகவும் வந்திருக்கீங்க. உங்களுடைய எண்ணம் தவிடுபொடியாகி போனது. நிச்சயமாக கர்த்தர் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கல்வாணித்தனம், இந்த கொள்ளை கூட்டங்கள் சீக்கிரமாக முற்றிலுமாக சங்கரிக்கப்படும், முற்றிலுமாக ஒளிந்து போகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம், திருநெல்வேலி திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்றத்தை கொண்டு வர இந்த மாற்றம் வருங்காலங்களில் நீங்க வேணா பாருங்க. இந்த டிடிடி அப்படிங்கிறது என்ன பண்ணும், பிரகாசமாக ஒளி வீசி எரியும். இங்கு தெரிகின்ற இந்த வெளிச்சம் வந்து பாத்தீங்கன்னா சினாடு மூலமாக அனைத்து திருமண்டலங்களுக்கும் பரவும். மாற்றம் விரைவில் வளரும், மலரும். எனவே அனைவரும் நம்பிக்கையோடு இருங்கள். இன்றைய நாள் தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரும். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.